இன்றைக்கி நம்ம rasgulla எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது அரை லிட்டரு பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் நல்லா காய்ச்சி சூடாக இருக்கும்போது இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு கிண்டி விட்டிங்கன்னா பாலெல்லாம் திரிஞ்சிரும். திரிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து பன்னீர் எடுத்துடலாம். அதை வடித்து விட்டு தண்ணியை வடித்து விட்டிங்கன்னா பன்னீர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம rasgulla எப்படி பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை அமர்த்திட்டேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு விடலாம். கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அந்த சூடோடு கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பால் சீக்கிரம் திரிஞ்சிரும். பாருங்கள், திரிஞ்சு வருது. இப்போ பால் நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. பன்னீர்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதை சுத்தமான துணியில் வந்து வடித்து விட்டுக்குவோம். இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருந்து நீங்கள் சப்பாத்தி பிசையும் பொழுது வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் 6 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இது எல்லாத்தையும் ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. இதில் வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறதுனால புளிப்பாக இருக்கும் இந்த தண்ணி. அதனால் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் 7 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் வந்து இந்த பன்னீரை வந்து மறுபடியும் தண்ணியில் கழுவ போகிறேன். ஏன்னு சொன்னால் அந்த புளிப்பு இருக்கும், எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு இருக்கும். அதனால் மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை கழுவிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா புழிஞ்சு இதில் இருக்க தண்ணியெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. தண்ணி இல்லாதபடி நல்லா இறுக்கமாக புழிஞ்சிருங்க.
இப்போ வந்து இந்த பன்னீரை நான் நல்லா மிக்சியில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா சுற்றி எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பன்னீரை நல்லா பிசைஞ்சு விட்டு அப்புறம் உருட்டுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். அப்படி 10 நிமிஷம் பிசையலைன்னா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் சுற்றிடுங்க. அப்போ தான் நல்லா நல்லா spongy rasgulla கிடைக்கும். இப்போ மிக்சியில் நல்லா சுற்றி எடுத்துட்டேன். இதை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், பால் வெண்ணெய் மாதிரி, வெண்ணெய் எடுக்கிறோம் இல்லையா, அந்த வெண்ணெய் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் மிக்சியில் நல்லா சுற்றினா தான் சாஃப்டாக rasgulla வரும். கையில் லேசாக நெய் தடவிக்கங்க. நீங்கள் எந்த சைஸ்க்கு rasgulla வேணும்னு நினைக்கிறீங்களோ அதோட ரொம்ப சின்னமாக தான் நீங்கள் உருட்டணும். ஏன்னா rasgulla வேகும்போது வந்து நல்லா டபுள் சைஸ்க்கு வரும். இந்த rasgulla வந்து நல்லா இவ்வளோ பெரிய சைஸ்க்கு வரும். அதனால் நீங்கள் எந்த சைஸ்க்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதோட சின்னமாகவே உருட்டிடுங்க. இப்போது சீனி தண்ணியில் வந்து இந்த பன்னீரை உருண்டையை கொதிக்க வைக்கணும். 3/4 கப் சீனி எடுத்திருக்கேன். 3/4 கப் சீனிக்கு 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அகல பாத்திரம் தான் எடுக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெருசாக வரும், வேகும்போது பெருசாக வரும். இப்போது சீனி தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று இதுக்கு சூட் ஆகிற மாதிரி மூடி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை இப்போ நான் ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டேன், சிம்மில் தான் இருக்குது. இப்போ மெதுவாக அந்த பன்னீர் உருண்டையை போடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டேன். அடுப்பை குறைச்சி வச்சே வேக விடுங்க. மூடி வச்சுருங்க. இடையில இடையில திறந்து பார்த்துக்கோங்க. டெம்பரேச்சர் வந்து கூட வச்சிங்கன்னா சீனி தண்ணி பாகாக மாறிடும். அதனால் பாகாக மாறக்கூடாது. அதனால் நீங்கள் இடையில இடையில டெம்பரேச்சரை குறைச்சிக்கிறது எப்படின்னு சொன்னால், கொஞ்சமாக தண்ணி இப்படி தெளிச்சு விட்டிங்கன்னா டெம்பரேச்சர் குறைஞ்சிரும். அப்புறம் மூடி வச்சுருங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுங்கள். டெம்பரேச்சர் மட்டும் கூட வைக்கக்கூடாது. இப்போ ஒரு 15 நிமிஷம் இப்படி இருக்கணும். அடுப்பில் இந்த மாதிரி வெந்துக்கிட்டே இருக்கணும், அடுப்பை குறைச்சி வச்சு. இப்போ நான் வச்சு ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ மூடி வச்சுருங்க. இன்னொரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நீங்கள் இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இது ஆனோன்னு நீங்கள் இந்த சீனி தண்ணியோடு சேர்த்து சர்வ் பண்ணலாம்.
நல்லாவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் ஆற வச்சு இதே சீனி தண்ணியோடய சர்வ் பண்ணலாம். இப்போது rasgulla ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.